கீழே விழுந்தன டாக்டர் கூட ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க டாக்டர் சொன்னாங்க உங்கள் பையனுக்கு மூளையில் அடிபட்டுச்சு இன்னும் இருபது நிமிஷத்தில் அவன் செத்து அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான்னு சொன்னாங்க யாருனே தெரியாத ஒரு போதகர் இந்த தகவலை கேட்டு எனக்காக ஜபிக்க வந்தான் ஆனால் என்னுடைய தாயின் தகப்புன்னு சொன்னாங்க இல்லை இல்லை வெளிநாட்டு கடவுளை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அதெல்லாம் எங்களுக்கு வேண்டான்னு இயேசுவ சொன்னாங்க ஆனால் அந்த போதகர் வருந்து கேட்டு செத்து போகிற இருந்த எனக்கு என் பாடியை தூக்கிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் வந்துருச்சு அந்த நேரத்தில் அந்த போதகர் என்னுடைய தலையில் கை வைத்து அந்தவரே அந்த ஐயப்பனுக்கு சுகத்தை கொடுன்னு செபித்தாரு அன்னைக்கு அவர் செபித்த செபம் இன்னைக்கு வரைக்கும் வைத்திருக்கிறதே ஒரு ஐயப்பனை தேடி அந்த பேரை வச்ச சாமி வரலங்க யாருன்னே தெரியாது ஒரு தேடி வந்தா என் வாழ்க்கை இயேசுவுக்கு கொடுத்து நாங்கள் குடும்பமா ரச்சிக்கப்பட்ட சபைக்கு போக ஆரம்பிச்சோம் எல்லாரும் எங்களை ஒதுக்குனாங்க எங்க உறவினர்கள் எல்லாம் ஏன்னா எங்க அப்பா ஒரு கோயில்ல பூஜை பண்ணுகிற ஒரு பூசாரியானவர் எங்க குடும்பம் பாரம்பரியமா சாமியாடுற ஒரு குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து நாங்க இயேசுவை கொண்டோம் எங்க வீட்டுக்கு எந்த சொந்தக்காரங்க வந்தாலும் ஒரு சொம்புல தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டாங்க ஏன்னா உங்க இயேசு சாமி எங்களை தொத்திரும்னு சொல்லுவாங்க எல்லாராலும் ஒதுக்கப்பட்டோம் எல்லாரும் சொல்லுவாங்க இயேசுவை ஏற்றுக் கொண்டா நீங்க சந்தோஷமா இருக்கலாம் வீடு கிடைக்கும் காரு கிடைக்கும் வெளிநாட்டுல இருந்து பணம் வரும் இப்படிலாம் பீலா விடுவாங்க ஆனா தெரியுமாங்க இயேசுவை ஏற்று கொண்டதுக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையில இருந்ததெல்லாம் போச்சு எங்க அப்பாக்கு இருந்த கடையை வித்தோம் எங்களுக்கு இருந்த வீட்டை வித்தோம் அப்புறம் பார்த்தோன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டோம் சாப்பிட வழி இல்லாம ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல என் குடும்பத்தில் நாங்கள் அஞ்சு பேரும் படுத்து கிடப்போம் நானும் என்னுடைய சகோதரிகள் வீட்டுல தூங்கிட்டு இருப்போம் எங்க அப்பா எந்திரிச்சு செவுத்தெல்லாம் சுரண்டிட்டு இருப்பாங்க என்னடா அப்பா செவுத்த சுரண்டாங்க

நம்ம சாமிய கும்பிடும் போதாவது நல்லா இருந்தே ஏதோ ஒரு சாமி உன் பிள்ளைக்கு உயிரை கொடுத்துன்னு சொன்னியே உன் பிள்ளை உயிர அந்த சாமி கேட்டச்சுல கொடுத்தனா உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்திருக்கு சொன்னாங்க ஆனா என் தாயும் தகப்பனும் சொன்னாங்க என் பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்த இயேசுதான் ஜீவிக்கிறவர்னு சொல்லி குடும்பமா ஞானஸ்தானம் எடுத்தோம் சபைக்கு போக ஆரம்பிச்சோம் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி எவ்வளவு பாடு வந்தாலும் சரி இயேசுதான் மெய்யான தெய்வம்னு நின்னோம் ஆமென் பயங்கரமான தரித்திரம் சாப்பிட வழி இருக்காது போடுறதுக்கு நல்ல யூனிஃபார்ம் இருக்காது நான் எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும் போது தெரு தெருவாய் நோட்டீஸ் போட ஆரம்பிச்சேன் போஸ்டர் ஓட்ட ஆரம்பிச்சேன் யாராவது எனக்கு ஒரு ரெண்டு புரோட்டா வாங்கி கொடுத்துட மாட்டாங்களா ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட மாட்டாங்களா கிழிஞ்ச சட்டையும் கிழிஞ்ச பேண்டையும் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு வெக்கமா இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு டியூஷன்ல போய் படிக்கணும்னு ஆசையா இருக்கும் ஆனா எங்க அம்மா அப்பாவோட படிக்க வைக்க காசு இருக்காது ஆனா நாட்கள் ஆக ஆரம்பித்தது கத்தர் எங்கள் குடும்பத்தை உயர்த்த ஆரம்பித்தார் அல்லேலூயா நான் 12 ஆம் வகுப்பு முடிச்சேன் எங்க குடும்பத்துல

காலேஜில் ஒரு சீட்டு வாங்கி கொடுத்தது எனக்கு பயங்கர சந்தோஷம் பரவாயில்ல எங்கள் குடும்பத்தில் எங்கள் சொந்தக்காரங்க யாருமே காலேஜில் படித்ததில்ல பத்தாம் கிளாஸ் முடிச்சோடனே வேலையில் தூக்கி போட்டுருவாங்க பொம்பளை பிள்ளைங்கன்னா பன்னெண்டு முடிச்சோடனே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் காலேஜுக்கு போய் படிக்க ஆரம்பித்தேன் ஃபஸ்ட் இயர் போய் படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு காலையிலேருந்து மத்தியானம் கா காலேஜ் முடியும் ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு காலேஜுக்கும் வீட்டுக்கும் போகிறதுக்கு பஸ் ஃபேர் இருக்காது போகிறதுக்கு ஆறு ரூபா வரதுக்கு ஆறு ரூபா பன்னெண்டு ரூபா இருக்காது எங்கே இல்லை காலேஜ் முடிஞ்சு வந்தேன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலைக்கு பார்ப்பேன் சாயங்காலம் நாலு மணிக்கு போய்ட்டு பன்னிரெண்டு மணிக்கு வருவேன் மறுபடியும் காலைல நாலு மணிக்கு எந்த பேப்பர் போட போவேன் பால் போட போவேன் நான் காலேஜ் படிக்கும் போது என் காலேஜில் இருக்க எங்கள் மேம் சொன்னாங்க ஒரு புக்கு வாங்கிட்டு வரணும் அந்த புக்கு இரநூத்தம்பது ரூபாய் எங்களுக்கு காசு இல்லை லீவ் போட ஆரம்பித்தேன் ஏன்னா என் காலேஜில் என் கூட படிச்சுல நிறைய பொம்பளை பிள்ளைங்க மிஸ் எழுப்பி விட்டு நம்மளை அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லி காலேஜுக்கு லீவ் போட ஆரம்பித்தேன் சரி எப்படியாவது அந்த புக்கை வாங்கணும்னு சொல்லிட்டு கட்டிட வேலைக்கு போக ஆரம்பித்தேன் அப்போ நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் என்னை பார்த்தாலே ஒரு மனுஷனாவே யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படி ரொம்ப புள்ளியா இருப்பேன் மூஞ்செல்லாம் ஒடுங்கி போய் அப்போ அந்த கட்டட விலைக்கு போகும்போது ரெண்டாவது மாடிக்கு சாந்தி செட்டி இருக்குது ஏற்ற மாதிரி மூணாவது முறை ஏற்றும் போது கெட்ட வார்த்தையில திட்டிய நீ அனுப்புனார் அதே சேரு சகோதரி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தேன் ஆண்டவரை பார்த்து கேட்டேன் ஏன் ஆண்டவரே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிக்கிறாங்க நல்ல ட்ரெஸ் போட்டு வராங்க பைக்ல காலேஜுக்கு வராங்க ஆனா நான் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கஷ்டம் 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 போடுறதுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லை ஒரு யூனிஃபார்ம் இல்லை எனக்கு ஒன்று ஒரு நல்ல ஒரு யாரையை எதுவுமே இல்லையேன்னு சொல்லி அழ ஆரம்பித்தேன் அந்த நேரத்துல ஆண்டவர் எனக்கு சிறுவர் ஊழியத்தை குறித்த பாரத்தை கொடுத்தார் நீ ஆண்டவருக்காக சிறுவர் ஊழியன் செய்யணும்னு சொன்னாரு நான் ஆண்டவரை பார்த்து சிரிச்சேன் சாப்பிடுறதுக்கே வழி இல்ல ஆண்டவரே ஊழியம் செய்ய கூப்பிடுறீங்களே படிக்கிறதுக்கே காசு இல்லை நிப்பாட்டிட்டு வேலைக்கு போயிடலாமான்னு பாக்குறேனே ஆண்டவர் சொன்னார் உனக்கு சில நண்பர்களும் உன் காலேஜ்ல தருவேன் அவங்க கூட இணைஞ்சு நீ சிறுவர்கள் மத்தியில ஊழியம் செய்யணும்னு சொன்னாரு அப்ப சிறுவர் ஊழியன் எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது ரெண்டு மூணு இடங்களில் போய் பாப்பேன் அவங்க பொம்பையெல்லாம் வச்சு என்னமோ பண்ணுவாங்க அதெல்லாம் வாங்குறதுக்கு அதிகமாக காசாகும் நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம் பஸ்ல போனா காசு செலவாகும் காலேஜுக்கு சொல்லிட்டு சைக்கிள் போக ஆரம்பிப்போம் அந்த காசை மிச்சம் பிடிச்சி பிள்ளைகளுக்கு பப்பட்ஸ் எல்லாம் பண்ணலான்னு பொம்மை வாங்க ஆரம்பிச்சோம் கத்த நான் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கும் போது அநேக இடங்கள்ல கத்தர் என்ன கொண்டு போய் பயன்படுத்த ஆரம்பிச்சார் ஆண்டவர் ஒரு எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார் சிறுவர்கள் மத்தியில உங்களை கொண்டு நான் ஒரு எழுப்புதலை கொடுக்க போறேன்னு சொல்லி சிறுவர் எழுப்புதல் ஊழியங்கள் என்று சொல்லி ஒரு ஊழியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார் நாங்க ஊழியம் செய்ய ஆரம்பிச்சோம் தமிழ்நாட்டு அநேக இடங்களுக்கு

என்றே தெரியவில்லை எனக்கு திகைத்து போனேன் ஆண்டவரே நான் உங்க ஊழியத்தை தான ஆண்டவரே செய்ய போனேன் ஊழியத்தை முடிச்சிட்டு தான வீட்டுக்கு வந்தேன் ஏன் என்னுடைய தகப்பனார் மரித்து போனார் என்று சொல்லி ஆண்டவர் இடத்துல கதற ஆரம்பித்தேன் ஏன்னு சொல்லி மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய தகப்பனாரை அடக்கம் பண்ணினார்கள் எல்லா தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பாங்க வீடு சேர்த்து வைப்பாங்க நகை வச்சுட்டு போவாங்க ஆனா எங்க அப்பா எனக்கு வச்சுட்டு போனதுன்னா எட்டு லட்சம் ரூபாய் கடன் எட்டு லட்சம் ரூபா கடன் எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எங்க வீட்டுல எட்டு லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லி எப்படி அதை அடைப்பது என்று எனக்கு தெரியவில்லை எல்லா கடங்காரங்களும் சொன்னாங்க தம்பி உங்க அப்பா இவ்வளவு வாங்கி இருக்கிறாங்க பத்திரத்துல கையெழுத்து போடி நீ மாசம் இவ்வளவு வட்டி கொடுக்கணும் கையெழுத்து போடுனாங்க அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு நினைச்சேன் நான் நினைச்சேன் என் கூட ஊழியம் என்று அண்ணம்மா இருக்கிறாங்க சில பாஸ்டர்ஸ் எனக்கு தெரியும் எங்க பெரியப்பா சித்தப்பாலாம் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கூட என் கடன் அடைச்சலாம் நினைச்சேன் எங்க அப்பாவை அடக்கம் பண்ணினாங்க அடுத்த சோத்திரம் கொடுத்துட்டு வந்தாங்க அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லை வரவே இல்லை கல்லூரி படிக்க வேண்டானே அதை நிப்பாட்டிட்டு ஒரு வேலைக்கு மறுபடியும் அதே பல கடையில் போய் வேலைக்கு சேர்ந்தேன் ஆனா எங்க காலேஜ் ப்ரொஃபஸர் கூப்பிட வந்தாங்க தம்பி நீ நல்ல ஊழியர் தம்பி நீ வந்து படின்னு சொல்லினே மூன்றாம் ஆண்டு கல்லூரியில் படிக்க வச்சாங்க படிப்பேன் முடிஞ்ச உடனே வேலைக்கு போவேன் முடிஞ்ச உடனே எப்படியாவது ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வட்டி கட்டணும் படிச்சு கொண்டிருக்கிற நேரத்துல எப்படி செய்ய முடியும் ஆண்டவர் எனக்கு கிருபையா கீபோர்டு கத்து கொடுத்திருந்தாரு அப்ப நான் நிறைய இடங்களை நிறைய சபைகளை போய் கீபோர்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன் மியூசிக் சென்டர்லாம் வச்சு கீபோர்டு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன் அதுல வர வருமானத்தில் எடுத்து எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்க முடியாதுங்க நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது நான் கீபோர்டு கிளாஸ் முடிச்சு

ஊன் செய்ய போகும்போது எதுக்காக என் தகப்பனார் மறித்து போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டு சமூகத்தை கதட ஆரம்பித்தேன்

பகுதிகளில் என்னை கொண்டு போய் சிறுவர்கள் மத்தியில் வாலிபர்கள் மத்தியில் சபையில் என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார் கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த சிறுவர் எழுப்புதல் ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் எங்க அப்பா வச்சுட்டு போன எட்டு லட்சம் காரணம் எப்படி அடைய நினைச்சேன் ஆனா இன்னைக்கு வரைக்கும் தேவ நாம மகிமைக்காக சொல்லுகிறேன் என் ஊழியத்துல இருபது லட்சங்களை விதைக்கிறதுக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் நான் சொன்னேன் என் சொந்தக்காரங்களா சொன்னாங்க உனக்கு எல்லாம் எப்படி கல்யாணம் முடியும் அவங்க அப்பா வச்சுட்டு ஊருக்கு தலைமறைவா போயிருவான் செத்து சொன்னாங்க நான் ஆண்டு ஆண்டவரே எனக்கு ஒரு ரூபா கூட கடன் இருக்க கூடாது அப்பதான் நான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்னு சொன்னேன் ஆண்டவர்கிட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாசம் ஆண்டவர் எட்டு லட்சம் கடன் அடைச்சாரு மார்ச் மாசம் எனக்கு அலையன்ஸ் வந்தது செப்டம்பர் மாசம் கர்த்தர் கல்யாணத்தை நடத்தி கொடுத்தாரு யாரு காசு கொடுத்தா எப்படி அழைப்ப எதுவுமே எனக்கு தெரியாது இத்தனை வருஷம் என் சொந்தக்காரங்க இவன் உயிரோட இருக்கான்னு எங்க அப்பா கூட பிறந்தவங்க கூட பாக்கல ஆனா இதே சபையில வந்து என் திருமணத்துல முன்னாடி வந்து என் தம்பி போய் பெருமையா சொல்லிட்டு போனாங்க அலேலூயா ஏன் தெரியுமாங்க வேதம் சொல்லிக்கிறது நாசிலே சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாரு என்ன படுவதற்கு அவன் எம்மாத்திரம் இந்த ஐயப்பா மேல தேவன் என்ன திட்டம் வச்சிருக்கிறாருங்கிறத நான் சரியா புரிந்து

நாடி தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி தொடருவோம் நாம் எல்லாரும் எழுந்து நின்ற தேவன்